பெரிய கடை வீதி சுற்றியுள்ள பகுதிகளில் அந்த ஸ்மார்ட் சிட்டி பணி என்பது இதுவரைக்கும் எள்ளளவும் நடைபெறவில்லை. ஒரு ஆறுநூறு ரூபாய் வந்து அவங்க வரி இதற்கு முன் செலுத்தி இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது வந்து ஆறாயிரம் ரூபாயாக மாறி இருக்குது. ஆறாயிரம் ரூபாய் செலுத்தி இருந்தாங்கன்னா அறுபதாயிரம் ரூபாயாக மாறுது. இல்லை, குப்பைக்கு நீங்கள் வரி வாங்குறத ஏற்றுக்கிறோம், ஒன்றும் தப்பு கிடையாது. எங்க குப்பை அள்ளப்படுகிறதுங்கிறதுக்கு ஒரு முகாந்திரம் இல்லை. நாற்பத்தி ஐந்தாவது வார்டுக்குட்பட்ட அனைத்து பகுதிகளும் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. ஜம்ஜம் தமிழக அரசாங்கத்துடைய செயல்பாடு கரெக்டா இருக்குது, அரசு அதிகாரிகளுடைய செயல்பாடு சரியில்லைங்கிறது அரசு அதிகாரிகள் அல்லல் படும் மக்கள் அரசு அதிகாரிகளால் தமிழக அரசை அவமானப்படுத்துகிறார்கள்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய இன்றைய மார்ச் பத்து எழுபத்தி ஆறு ஆண்டுகள் கழித்து எழுபத்தி ஏழாவது நிறுவன தினம் இன்றைக்கு திருப்பூர் வடக்கு மாவட்ட பகுதி பல பகுதிகளில் கொடியேற்றப்பட்டு திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைமை அலுவலகத்திலும் கொடியேற்றப்பட்டுள்ளோம். மாநில தலைமையின் அறிவுறுத்தலின்படி திருப்பூர் மாவட்டத்துக்குட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற வேட்பாளரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் இந்த கூட்டணி கூட்டத்தை நாங்கள் கூட்டியுள்ளோம். குறிப்பாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியிலிருந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழகம் முழுவதும் பணியாற்றி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் திருப்பூர் வடக்கு மாவட்டத்திலும் நாங்கள் அதற்குண்டான பணிகளை ஆட்களை இப்போது பொறுப்பாளர்களாக போடப்பட்டு வருகிறோம். குறிப்பாக உங்களை அழைத்த விதம் என்ன என்றால், திருப்பூர் மட்டுமல்ல, மத்திய ஒன்றிய அரசு இந்தியா முழுவதும் ஒரு ஸ்மார்ட் சிட்டி என்ற அடிப்படையில் பல பகுதிகளில் ஸ்மார்ட் சிட்டி பணிகள் நடைபெற்று வருவது அனைவரும் அறிந்திருப்பீர்கள். குறிப்பாக திருப்பூர் என்பது ஒரு பழமையான ஊர். அதிலே வாலிபாளையம், தென்னம்பாளையம், கருவம்பாளையம், பெரிய கடை வீதி போன்ற பகுதிகள்தான் ஒரு பழமையான திருப்பூர். ஆனால் இன்றளவும் பெரிய கடை வீதி சுற்றியுள்ள பகுதிகளில் அந்த ஸ்மார்ட் சிட்டி பணி என்பது இதுவரைக்கும் எள்ளளவும் நடைபெறவில்லை. இந்த ஸ்மார்ட் சிட்டி பணி எந்த பகுதியிலும் நடைபெறாத இருக்கக்கூடிய நேரத்தில் குறிப்பாக நாற்பத்தைந்தாம் வார்டு பகுதியிலே அரசாங்கம் A zonal A B C என்று பிரிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த ஏ ஜோனல் ஏ என்ற பிரிக்கப்பட்ட பகுதியிலே ஒரு ஆறுநூறு ரூபாய் வந்து அவங்க வரி இதற்கு முன் செலுத்தி இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது வந்து ஆறாயிரம் ரூபாயாக மாறி இருக்குது. ஆறாயிரம் ரூபாய் செலுத்தி இருந்தாங்கன்னா அறுபதாயிரம் ரூபாயாக மாறுது. ஒரு வீடு கட்டி ஒரு நபர் வந்து குடியேறி அந்த வீட்டில் அமரலாம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு ஆண்டுகளுக்கு வந்து ஒரு லட்சத்திலிருந்து ஒன்றரை லட்சம் வரை வரி மட்டும் கட்ட வேண்டிய சூழலாக இருக்குது.
இதை ஏ இந்த ஏ ஜூனல் என்று நீங்கள் மாற்றியுள்ளீர்கள் என்று கேட்டால் அதற்கு வந்து சரியான பதில் இல்லை. அடிப்படை வசதியும் கூட இன்றைய இன்றளவும் நாற்பத்தைந்தாம் வார்டில் எந்த விதமான அடிப்படை வசதி இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஆண்டு காலமாச்சு அசன்பாவா சந்து, பெரியகடை வீதியில் இருக்கக்கூடிய அகத்தியர் வீதி, அதே போல் எம்எஸ்ஆர் லைன் போன்ற பகுதிகள், ஜம்ஜம் நகர் போன்ற பகுதியில் பார்த்தா இன்றளவும் அடிப்படை பணிகள் கூட செய்யாத ஒரு நேரத்தில் அளவுக்கு அதிகமான முறையில் ஒரு நூறு சதவீதம் வரிகளை ஏற்றி அந்த நூறு சதவீத வரிகளை வந்து கட்டுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க. மக்கள் வந்து மிகவும் அல்லல் படுகிறார்கள். ஒரு வீடு கட்டி ஒரு மாதம் பதினையாயிரம் ரூபாய் வரி கொடுத்து வாடகை குடியிருக்க வேண்டிய சூழலாக இன்றைக்கு இருக்குது. ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க, ஏற்கனவே வந்து அந்த வீட்டுக்கு வந்து ஒரு அறு ஒரு அறுநூறுபா வரி போட்டிருக்கிறாங்க. மேலே ஒரு வீடு கட்டுறாங்க, அந்த மேல் வீட்டுக்கு வரி போடுங்கன்னு சொன்னால் மேல் வீட்டுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் போட்டுட்டு கீழே இருக்கிற வீட்டுக்கும் ஆறாயிரம் ரூபாய் போடுறாங்க. ஆனால் மாமன்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் ஆறுநூறு சத ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து இருபத்தஞ்சி பெர்சன்ட்டும், ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள இடத்துக்கு வந்து ஐம்பது சதவீதமும், ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள இடத்துக்கு வந்து எழுபத்தஞ்சு சதவீதமும் தான் அவங்க வந்து வரி ஏற்றணும்னு சொல்லி மன்ற கூட்டத்தில் வந்து முடிவு செய்யப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி இரநூறு சதுரடியே மொத்தமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கணக்குகள் இல்லாமல் அளவுக்கு அவங்க வந்து வரியை வந்து தீட்டியிருக்கிறாங்க. சரி, இது ஒன்று ஒன்று. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா திடக்கழிவு மேலாண்மை. திடக்கழிவு மேலாண்மை என்பது ஒரு ஆரம்பிக்கப்பட்டு அவர்கள் வந்து அதற்காக திடக்கழிவுகளுக்காக கழிவு குப்பைகள் வரி போடுறாங்க. குப்பைகள் வரி எப்படி போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அளவில்லை. அதாவது ஒரு பத்துக்கு பத்து ஒரு ரூமு, அந்த பத்துக்கு பத்து ரூமு வந்து கடைக்காக வாடகை போட்டிருக்கிறாங்க, இது வரி போட்டிருக்கிறாங்க. அந்த வரிக்கு வந்து ஒரு அறுநூறுபா போட்டிருக்கிறாங்கன்னா குப்பை வரி எப்படி போடுறாங்கன்னா மூவாயிரம் ரூபா போடுறாங்க. ஒரு ஆறு மாத காலத்துக்கு மூவாயிரம் ரூபா போட்டு, அதுவும் அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது ஒரு வீடு குடியிருக்கிறதுக்காக கட்டடம் கட்டுறாங்க அப்படின்னு சொன்னா அவன் கட்டடம் என்னைக்கு கட்ட ஆரம்பிக்கிறானோ, கட்டடம் கட்டி முடிச்ச பிறகு வாடகைக்கு யாரை அமர்த்துறாலோ அவங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே கட்டடம் கட்ட ஆர ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் ஆகி போச்சு, அந்த அடிப்படையில வந்து அந்த அஞ்சு வருஷத்துக்கு நீ வாடகை கொடுன்னு கேட்குற மாதிரி இருக்குது. மன்ற கூட்டத்துல வந்து ஒரு தீர்மானம் போட்டு ஐந்து ஆண்டுகள் அந்த குப்பை வரியை வந்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானமே போடப்பட்டுள்ளது. இந்த ஐந்து ஆண்டுகள் சொன்னா சராசரி ஒரு சின்ன சின்ன கம்பெனிகள், கடைகள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் வரிகள் வந்து கேட்கப்படுகிறது. ஆனா அவங்க கடையுடைய வாடகையே மாசம் வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் வாடகைக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. மூவாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்தவங்க வந்து ஒரு லட்சம் ரூபாய் எப்படி வந்து குப்பை வரி கட்ட முடியும்? இது பல முறை நம்ம வந்து மன்றத்திலேயே சொல்லிட்டு இருக்கிறோம்.
அதுபோக மக்கள் வந்து அல்லல் படுறாங்க. அடிப்படை வசதியே இல்லை. குப்பைக்கு நீங்க வரி வாங்குறத ஏத்துக்கிறோம், ஒன்றும் தப்பு கிடையாது. எங்க குப்பை அள்ளப்படுகிறதுங்கிறதுக்கு ஒரு முகாந்திரம் இல்லை. ட்ரைனேஜ் சாக்கடைங்க பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் ட்ரைனேஜ் கட்டப்பட்டிருக்குது. அதுல வந்து இருக்கக்கூடிய கழிவு நீர்கள், வீடுகளிலிருந்து வரக்கூடிய கழிவு நீர்கள் வந்து அத்தனையும் நிலத்தடி நீராக மாறிட்டு இருக்குது. நிலத்தடி பூமியில வந்து மாசுபட்டுட்டு இருக்குதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்குண்டான முகாந்திரமே இல்லை ட்ரைனேஜ் கட்டுறதுக்கு. அடிப்படையா வந்து பெரிய கடை வீதி, குறிப்பாக நாற்பத்தி ஐந்தாம் வார்டுக்குட்பட்ட அனைத்து பகுதிகளும் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. ஜம்ஜம் நகர் எங்க நீங்க ஒரு இந்த பேப்பர் வச்சிருக்கிற நீங்க பாருங்க, இதுல வந்து ஏ ஜோனல் எல்லாமே கொடுத்துக்கிறாங்க. சத்யா நகருங்கிறது என்ன பகுதின்னு நீங்களே சொல்லுங்க. திருப்பூர்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் சத்யா நகர்னு சொன்னா ஏழைகள், எதுவுமே வசதியற்றவர்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த சத்யா நகர் வந்து ஏ ஜூனல்ல மாற்றப்பட்டிருக்குது. ஏ ஜூனல்ல மாற்றப்பட்டிருக்குது எப்படி? சத்யா நகர் புறம்போக்குன்னு ஒண்ணு இருக்குது, ஆனா சத்யா நகர்னு ஒண்ணு இருக்குது. சொர்ணபுரி லேஅவுட் இருக்கு, ஜம்ஜம் நகர் இருக்கு. ஜம்ஜம் நகர் என்ன வசதியான நபர்கள் வாழக்கூடிய பகுதியா? அல்ல நந்தவன தோட்டம் வசதியாக வாழக்கூடிய பகுதியா? எந்த பகுதி? பெரிய கடை வீதியில் அப்படி என்ன வசதியாக இருக்குது? நீங்க மெயின் ரோட்ல எடுங்க, எத்தனை திருப்பூர்ல எடுத்துக்கிட்டா எத்தனையோ இடங்கள் வந்து இன்றளவும் இருக்குது. ஒரு வசதி படைத்தவர்கள் வாழக்கூடிய பகுதின்னு அதை இந்த நேரத்துல வந்து அதை நான் சொல்லணுங்கிறது இல்லை. ஆனா அந்த இடங்கள்ல நீங்க ஏ ஜோனல் போடலாம். கடை வீதிகள்ல வந்து ஏ ஜோனல் போடலாம். ஏன்னா கடை வீதினா வாடகை அதிகமா வாங்குறாங்க, அவங்களுக்கு ஏ ஜோனல் போடலாம். இது வீடுகளுக்கு எப்படி ஏ ஜோனல் போட முடியும்? ஏ ஜோனல் போட்டது வந்து ஏற்புடையதல்ல. மக்கள் வந்து அல்லல் படுகிறார்கள். வாடகை வந்து வாடகைக்கு வந்து ஆறா ஒரு வீடு அஞ்சாயிரம் ரூபாய் வாடகை இருக்கணும், ஐயாயிரம் முப்பதாயிரம் ரூபாய், ஒரு பத்து மாசத்துக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வாடகை வருதுன்னா கழு அதாவது வரியும் அந்த குப்பை வரியும் சேர்த்துனா அதே அறுபதாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அது எப்படி அவங்க கொடுக்க முடியும்? பல முறை சொல்றோம், அதுக்கு பதிலே இல்லை. இது யார் இந்த ஏ ஜூழலாக மாத்தினாங்களோ அதை உடனடியாக மாத்தணுங்கிறது நாங்க இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம். அதுபோக வந்து நாம வந்து மாமன்ற உறுப்பினராக ஃபாத்திமா தசின் அவர்கள் வந்த பிறகு பல முறை மன்ற கூட்டத்துல வந்து பேசப்பட்டிருக்குது. பெரிய கடை வீதி, இது நந்தவன தோட்டம், அதே போல வந்து சொர்ணபுரியில விட்டு உய்யல் வீதி போன்ற பகுதிகளுக்கு இன்றளவும் பாதாள சாக்கடை பணி நடைபெறவே இல்லை. பாதாள சாக்கடை பணி நடைபெறாத அந்த கழிவு நீர்கள் அத்தனையும் நிலத்தடி நீர்களாக மாறி மாசுபட்டிருக்கிறதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ரெடி பண்றோம், நாளைக்கு ரெடி பண்றோம், ரெண்டு ஆண்டுகள் முடிந்து விட்டது. அதே போல வந்து நொய்யல் வீதியில பாத்தீங்கன்னா ஒரு மாட்டு கசாப்பு கடைகள் இருக்குது. ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நொய்யல் வீதி வந்து ஒரு ஆத்து ஆத்தை ஒட்டி இருக்கும், மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியா இருந்தது. இன்றைக்கு வந்து திருப்பூர்ல வந்து ஒரு மைய பகுதியா இருக்குது. வளம்பாலம் கட்டின பிறகு அந்த பகுதியில வந்து மாட்டு கசாப்பு கடை வச்சிருக்கிறாங்க. அந்த மாட்டு கசாப்பு கடை வந்து மாடு அங்கேயே வைக்கிறாங்க, அங்கேயே வளர்த்துறாங்க, அங்கேயே அறுக்கிறாங்க, அங்கேயே அந்த கழிவுகளை வந்து சாக்கடையில கொட்டுறாங்க. அந்த வீதியே வந்து மக்கள் நடமாட்டம் துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு மாட்டு பகுதியா இருக்குது. இதை பல முறை வந்து மீன் மார்க்கெட் எப்படி பண்ணியிருக்கிறீங்களோ அதே போல மட்டன் மார்க்கெட் வந்து ஒண்ணு உருவாக்கி கொடுங்க, இவர்களை அங்க கொண்டு போய் நம்ம வந்து ப ஒதுக்கலாம், அவங்க அங்க வியாபாரம் செய்யறதுக்கு வசதியா இருக்கும்னு சொல்லி போட்டு மாட்டு கசாப்பு கடைக்காக சொல்லறோம். இன்றைக்கு பாத்தீங்கன்னா நடைபாதையா இருக்குது. அந்த நடைபாதை முழுவதும் மாட்டு கசாப்பினுடைய மையமா வந்து தொங்கிட்டு இருக்கு. தெருவுல ரத்தம் பூரா அதுலயே ஒழுகிட்டு இருக்குது. இந்த மாட்டு கசாப்பு கடைனால அந்த பகுதியில வந்து நாய்கள் வந்து அதிகமாயிருச்சு. நாய்கள் வந்து குழந்தைகளையும் பெரியோர்களையும் வந்து கடிப்பதும் துன்புறுத்துறதும் அசிங்கப்படுத்துவதும் இது பெரிய இடையூறா இருக்குது. உடனடியாக மாட்டு கசாப்பு கடைக்கு ஒரு மட்டன் மார்க்கெட்டை ஏற்பாடு செய்து மாட்டு கசாப்பு கடையை அப்புறப்படுத்தி கொடுக்கணும். வேற இடத்துக்கு அவர்களுக்கு மாட்டு மாற்றி கொடுக்கணும். இந்த கோழி கடையாகட்டும், மாட்டு கடையாகட்டும், ஆட்டு கடையாகட்டும், இது எல்லாமே அதாவது ஆடு வதைன்னு சொல்லி அங்க இருக்குது. எங்க இருக்குது? நம்ம சந்தைப்பேட்டையில ஆடு வதைன்னு இருக்குது. ஆனா யாருமே அங்க போய் அறுக்கிறது இல்லை. எல்லாம் அவங்க அவங்க இடத்துல அறுக்கிறாங்க. கழிவுல போற அதே சாக்கடையில கொட்டுறாங்க. அந்த சாக்கடை பூரா அடைச்சிக்குது, துர்நாற்றம் வீசுது. மக்கள் வந்து வாழக்கூடிய அச்சமாக இருக்கக்கூடிய பகுதியாக பெரிய கடை வீதி மாறி வருகிறது. அதை வந்து மாநகராட்சி நிர்வாகம் அதற்கு முழு கவனம் எடுத்து, நான் பல முறை சொல்லியாச்சு மேயர் அவர்களிடத்திலையும் கமிஷனர் அவர்களிடத்திலும், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நீங்க நேர்ல வாங்க, அந்த நொய்யல் வீதியை பாருங்க, அந்த நொய்யல் வீதியுடைய அவல நிலையை பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்றளவு அவங்க வந்து அதை வந்து ஒரு செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க. எதிர்வரக்கூடிய இந்த ரமலான் மாசத்தை முடிந்த பிறகு இந்த மாற்று கடைக்காக ஒரு மையப்பகுதி அவர்களுக்கு வந்து ஒரு ஆடு வதை கூடம் எப்படி கொடுக்கப்படுகிறதோ அதே போல மீன் மார்க்கெட் எப்படி கொடுக்கப்படுகிறதோ அதே மாதிரி மட்டன் மார்க்கெட்டு கொடுக்கணும். அதே இடத்துல இருந்துன்னு சொன்னா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ரமலான் மாதத்துக்கு பிறகு போராடும் என்பதை இந்த நேரத்துல வந்து நம்ம சொல்லிக்கிறோம்.
நாற்பத்தைந்தாவது வார்டு புறக்கணிக்கப்படுவதற்கு ஏதாவது அரசியல் காரணங்கள்?
அரசியல் காரணம் நம்ம வந்து சொல்ல முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திராவிட மாடல் ஆட்சி தமிழக முதல்வர் அவர்கள் வந்து எல்லா வகையிலையும் வந்து சிறப்பான முறையில அனைவரும் எல்லா வழியிலும் செய்யணும்னு, அதே போல எம்எல்ஏ அவர்களும் இன்றைக்கு நாற்பத்தஞ்சாம் வார்டுல பல பகுதிகளில் வந்து நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. நிறைய திட்டங்கள் நடைபெற்றுட்டு இருக்குது. அதுல எல்லாம் வந்து நம்ம மாற்று கருத்து கிடையாது. நமக்கு வந்து அடிப்படையா இருக்கக்கூடிய கழிவு நீர் போகணும், குப்பைகள் போகணும். இந்த கழிவு நீருக்கும் குப்பைக்கும் வரி வாங்குறோமே, வாங்கணும்னா அது முறையா எடுத்தா தானே போகணும். குப்பை வரி நீங்க பல லட்சம் வாங்கினாலும் கூடி, ஆனா அந்த குப்பையை அகற்றுவது இல்லையே.
காலையில் எந்திரிச்சுன்னு சொன்னா குப்பை குப்பை மட்டும்தான் இருக்குது, டிச்சு இது மட்டும்தான் இருக்குது. தமிழக அரசாங்கத்துடைய செயல்பாடு கரெக்டா இருக்குது, அரசு அதிகாரிகளுடைய செயல்பாடு சரியில்லைங்கிறத இந்த நேரத்தில் செய்யிருக்க. ஏன்னா அரசு அதிகாரிகள் வந்து தமிழக அரசுக்கு கெட்ட பெயரை உண்டு பண்ணுகிறார்கள் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அரசு அதிகாரிகள் அல்லல் படும் மக்கள், அரசு அதிகாரிகளால் தமிழக அரசை அவமானப்படுத்துகிறார்கள், தமிழ தமிழக அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துகிறார்கள் அரசு அதிகாரிகள்.
வந்து மேயர் வந்து இப்போ நீங்க சொல்லி வரல, எதுவும் ஆக்ஷன் இல்லை. அப்ப அவரும் வந்து திமுகவை சேர்ந்தவர் தானே?
இந்த மேயருக்கு நம்ம வந்து சொல்றோம், ஒவ்வொரு முறையும் மேயர் சொல்றாரு, அதிகாரிகள் பணி செய்யறதில்லை. அதைத்தான் நம்ம சொல்றோம். மே மேயர்கிட்ட வந்து இந்த ஒரு பிரச்சனையை சொல்றோம், அவர் அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு சொல்றாங்க, ஏங்க அது என்னன்னு பாருன்னு சொல்லி. ஆனா அந்த பணியே வந்து செய்யறதில்லை. அதிகாரிகள் செய்யணும்ல, அதிகாரிகள் புறக்கணிக்கிறதால் பிரச்சனை. எத்தனை முறை சொல்ல முடியும்? மேயர் ஆகட்டும், வார்டுடைய கவுன்சிலர் ஆகட்டும், அல்லது சட்டமன்ற உறுப்பினர் ஆகட்டும், அவங்க வந்து உத்தரவு போடத்தான் முடியும். பணி செய்யக்கூடியவர்கள் அதிகாரிகள் தானே. அதிகாரிகள் புறக்கணிக்கிறதுல வர பிரச்சனைனா அது. மாட்டு கசாப்பு கடை வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லா மாட்டு கசாப்பு கடை, ஆட்டு கசாப்பு, கோழி கடையெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா முன்னாடி கிளாஸ் போட்டிருப்பாங்க, உள்ள கடை இருக்கும். அதான் அறுக்கிற விவரம் தெரியாது, கறி இருக்கிற விவரம் தெரியாது. ஆனா இன்னைக்கு நடு ரோட்ல இருக்குது. நடு ரோட்ல இருக்கிறதுனால அதனுடைய ஜவ்வு, அதனுடைய கொழுப்பு, அதனுடைய கழிவுகளை வந்து வெட்டி வெட்டி ரோட்ல போடுறாங்க. ரோட்ல போடும்போது நாய் வந்து அங்க தங்கக்கூடிய இடமா மாறிடுது. நான்
நொய்யல் அரசு பள்ளியில கூடுதல் பள்ளிக்கான அந்த கூடுதல் பள்ளி கட்டுறதுக்கு அதுக்கான நடைமுறைகள் ஏதாவது?
தமிழக அரசாங்கம் வந்து கூடுதல் இல்ல தமிழக அரசாங்கம் வந்து கூடுதல் பள்ளி கட்டுவதற்காக உண்டான வேலையை செய்து இன்னைக்கு நொய்யல் வீதியில வந்து இரண்டு பள்ளிகள் வந்து ரூமாரா கட்டிட்டு வராங்க. சுகுமார் நகர்ல வந்து பள்ளிக்கு உண்டான ரூமா கட்டிட்டு வராங்க. அதே மாதிரி செம்மேடு பகுதியில வந்து நாம கேட்ட வந்து சுற்றுச்சுவர் சுவர் வேணும்னு கேட்டாங்க, அதுக்குண்டான பணி நடந்துட்டு வருது. ஸ்கூல்ல வந்து எல்லா பணிகளும் வந்து நடந்துட்டு தான் வருது. அதுல வந்து எதுவும் குறைபாடுகள் இல்லை.
பக்கத்துல
தேவைகளை செய்து பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் தேவைகள் அதிகமாக இருக்கிறது.
பக்கத்துல ஒரு இடம் சர்ச்சைக்குரிய பிரச்சனை இருக்குது சார், அது ஏதாவது
பக்கத்துல ஒரு சர்ச்சைக்குரிய இடம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அது வந்து நமக்கு நாம திட்டம் அல்ல, தனி நபரே வந்து அதற்குண்டான பணத்தை வந்து முழு பணம் கொடுக்குறோம். மூணே முக்கால் கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு எஸ்டிமேட் போட்டு கட்டடம் வந்து வரைபடம் செய்து முன்னாள் கலெக்டர் வினீத் அவர்கள் நேர்லயே வந்து பார்வையிட்டு, முன்னாள் ஆணையாளர் அவர்கள் நேர்லயே வந்து பானை ஆணையிட்டு பார்வையிட்ட பிறகு அதற்கு ஒரு வடிவமாக்கப்பட்டது மூணே முக்கால் கோடி ரூபாய்க்கு. அப்போ இங்க இருக்கக்கூடிய தன்னார்வரை சேர்ந்தவர்கள் வந்து மூணே முக்கால் கோடி ரூபாயும் நாங்களே செலுத்துகிறோம், அந்த கட்டடத்தை கட்டுவதற்கு அனுமதி வாங்கி தாருங்கள்னு கேட்டிருக்கிறாங்க. அது இன்றளவுக்கும் அது நடைமுறைக்கு சாத்தியத்துக்கு வரமாட்டேங்குது. நம்மளும் அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
என்ன கேட்டுக்கிட்டோம்?
இது ஆரம்ப பள்ளிக்கூடம் நொய்யல் வீதிக்கு வந்து பற்றாக்குறையா இருக்கு. நொய்யல் வீதியில வந்து ஆயிரத்தி அதாவது அஞ்சு ஒன்று டு அஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது குழந்தைங்க படிக்கிறாங்க. அதுக்கு மேல தொள்ளாயிரம் குழந்தைங்க படிக்கிறாங்க. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு குழந்தைங்க படிக்கக்கூடிய இடம் வந்து போதுமானதாக இல்லை. நம்ம அந்த ஒன்று டு அஞ்சுக்கு தான் வந்து அந்த இடத்த கேட்டிருக்கிறோம். அதை வந்து அவங்க அதை கட்டி எவ்வளவு சீக்கிரம் கட்டி கொடுக்குறாங்களோ இந்த குழந்தைகளை மாட்டி சுகாதார சீர்கேட்டிலிருந்து மா வழிவகை செய்யணும். இன்னைக்கு ஏன்னா கல்வியில வந்து தமிழக அரசு உடைய பள்ளிகள்ல வந்து அதிகமான குழந்தைகள் வரக்கூடிய காலமா இருக்குது. அவங்களுக்கு அனைத்து வசதிகளும் தேவைன்னு சொன்னா நொய்யல் வீதியில வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி அந்த பிரச்சனைக்குரிய பகுதி அல்லது அது அரசுக்கு சொந்தமான இடம். அதை வந்து மாநகராட்சிக்கு அவங்க வந்து ஒதுக்கி முறையா வந்து பள்ளிக்கூடம் வந்து கட்டுவதற்கு அனுமதி பெற்றுக் கொடுக்கணும். எங்களுக்கே தெரியல இந்த வந்து பிரச்சனை என்னன்னு கேட்டா வீட்டு வரி ஏறிடுச்சு ஏறிடுச்சுங்கிறது கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்குது. அப்ப நம்ம போய் கமிஷனர்ட்டையும் ஆணையாளர்ட்டையும் இவர் துணை ஆணையாளர்ட்டையும் போய் நம்ம சொல்றோம், ஏங்க வீட்டு வரி ஏறிடுச்சு என்ன என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து கடைசியா இறுதியா சொன்னது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த பகுதிகள் வந்து ஏ ஜோனலா மாற்றப்பட்டிருக்குன்னு. ஏ ஜோனலா மாத்தி சத்யா நகர் ஏ ஜோனல்னா யார் ஏத்துக்குவாங்க? யோசனை இப்ப சத்யா இருக்குது, வேற பாருங்க, சத்யா நகர் புறம்போக்கு தனியா இருக்கு, தனியா நகர் ஏ ஜோனல் இருக்குது. ஸோ சொர்ணபுரியில விட்டு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜம்ஜம் நகர், பழக்குடோன்னு, இதுல ஒரு வீ ஒரு வீட்டுக்கு என்ன வரி போட்டுக்கிறாங்கன்னு சொன்னா அதாவது நாற்பத்தாறாயிரம் ரூபாய் போட்டுக்கிறாங்க ஆறு மாசத்துக்கு. அந்த நாற்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட்டுக்குங்க. அவர் வீடு குடியிருக்கிற வாடகைக்கு சரியா இருக்கும். பத்தாயிரம் ரூபாய் பதினையாயிரம் ரூபாய் வாடகைக்கு இருக்கணும் ஒருத்தர். சொந்த வீட்டுக்காரனே பதினையாயிரம் ரூபாய் வரி கொடுத்து வாடகைக்கு இருக்கணும். அது போக வந்து பத்துக்கு பத்து பத்துக்கு பதினாறு மாதிரி கடைகள் இருக்குது. கடைக்கு உண்டான வரி வாங்குறாங்க, வரி வாங்குங்க, நூறு சதவீதம் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது, வாங்குங்க. அது போக வந்து அவங்களுக்கு வரி எப்படி போடுறாங்கன்னா மூவாயிரம் ரூபாய் போடுறாங்க. மூவாயிரம் எப்படி போடுறாங்க? அஞ்சாண்டு பிஃபோரா போடுறாங்க. அதாவது திடக்கழிவு மேலாண்மைன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க பாருங்க. அந்த ஆரம்பிச்ச காலத்துல அதுல இருந்து அஞ்சு வருஷம் மன்ற கூட்டத்துல ஒரு தீர்மானம் போடுறோம். என்ன போடுறாங்கன்னு சொன்னா அந்த அஞ்சாண்டு காலம் பணம் செலுத்த வேண்டாம், நாலாண்டு காலம் முடிச்சுட்டு ஒரு வருஷத்துல இருந்து பணத்தை செலுத்தலாம்னு சொல்லி தீர்மானத்துல பாஸ் ஆகுது. ஆனா வந்து சிஸ்டத்துல வந்து மாற்ற மாட்டேங்கிறாங்க. அதிகாரி வேலை செய்யற பணியாளர் என்ன சொல்றாங்க, சிஸ்டத்துல என்ன பாக்கி இருக்கோ அதான் நாங்க கேட்போம். இது போய் நீங்க வரி கட்டணும்னு வீட்டுக்கு போய் வரி கட்டணும்னு போனா அந்த பணத்தை வாங்கினாங்கன்னா வரி வந்து குப்பை வரிக்கு சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ வீட்டை வரி கட்டணுங்க. இது நிறைய பேர் பாத சிக்கல்ல வந்து மாட்டிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் குப்பை வரியும் வீட்டு வரியும் கணக்கு போட்டா ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் இருக்குது. இன்னைக்கு இருக்கிற தொழில் வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. திருப்பூரே வந்து ரொம்ப எந்த நிலையில் இருக்குன்னு சொல்ல வேண்டியது அப்படி இருக்குது. அவங்க எப்படி அவங்க அவங்களையே தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கே வழி இல்லாத இந்த காலகட்டத்துல இவ்வளவு ரூபாய் வந்து குப்பை வரியும் வீட்டு வரியும் போடும்போது எப்படி ஏ ஜோனல்ல மா அதாவது அடிப்படை முகாந்திரமே இல்லாத இந்த பகுதி ஏ ஜோனல்ல இருக்கக்கூடாது.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.